எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லி செடி வந்து எப்படி பதியம் போடாமல் எப்படி உருவாக்குறதுங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கள் வீட்டு மல்லிப்பூ செடி. இந்த செடியில் வந்து அடிப்பகுதியில் வந்து நிறையா பக்க கிளைகள் நிறையா குட்டி குட்டியாக நிறைய இருக்கும். அந்த கிளைகள் எல்லாம் தரையோடு ஒட்டி இருக்கிறதுனால நிறையா வேர் போட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் இதில் பதியம்லாம் ஒன்றுமே போடல. நிறையா சுற்றி நிறையா செடிகள், குட்டி குட்டி செடிகளாக நிறையா இருக்கும். நாங்கள் இதை ரெண்டு செடி மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் எடுத்துட்டேன். வீடியோக்காக ஒரு ரெண்டே ரெண்டு செடி மட்டும் விட்டுருக்கேன். பாருங்கள் எப்படி எவ்வளோ வேர் போட்டிருக்குன்னு. அது வந்து நம்ம வேரை வந்து நல்லா நட்டு வைக்கணும். நம்ம இன்னொரு லேண்டில் நடுற மாதிரி நல்லா வேரை நல்லா கட் ஆகாமல் நல்லா நீட்டாக எடுக்கணும். அதனால் அது கொஞ்சம் ஸ்லோவாக அப்படி எடுத்துட்டோன்னா நல்லா வேரோட சூப்பராக வந்துடும். இப்போ நாங்கள் அப்படி தான் எடுத்துகிட்ருக்கோம். வேர் எப்படி சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த பக்கத்துலேயும் ஒரே ஒரு செடி இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு வர கிளையை வந்து கட் பண்ணி விட்டுட்டு மற்ற கிளைகளை நல்லா அழகாக அப்படி நல்லா எடுத்துட்டோன்னா நீட்டாக வந்துடும். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ 2-3 செடியை நான் இதுலேருந்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து அடுத்த இன்னொரு லேண்டில் வந்து நம்ம தரையில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து நான் அடுத்த இடத்துல வந்து நட போடுறேன். மல்லிகைப்பூ செடி பொதுவாக தரையில் வச்சா ரொம்ப நல்லது. அதுனா இப்போ புதர் மாதிரி நல்லா பெருசாக வளரும். அதனால் இது வந்து அடி உரமாக நாங்கள் ஆட்டு புழுக்கையை போட்டிருக்கேன். தொழு உரம் போட்டு இதை நடும்போது நல்லா வேர்களுக்கு நல்லா சத்துக்கள் கிடைக்கும். சீக்கிரமாக நல்லா வளரும். இதுவும் நைட் ஆகிட்டு அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இப்போ செடிகளை வந்து நட போகிறோம். வேர் பகுதியை நல்லா உள்ளே வச்சு நல்லா சுற்றி நல்லா மண் போட்டோம்னா சூப்பராக தழுத்து வந்துடும். மல்லிகைப்பூ செடிக்கு நல்ல வெயில் தேவை. நல்லா வெயில் இப்போ அடுத்த நாள் காலையில் எடுத்திருக்கேன். இப்போ எல்லா செடியுமே நட்டாச்சு. நல்லா வெயில் உள்ள இடத்துல வச்சோம்னா நல்லா செடிகள் வந்து நல்லா க்ரோத்தாக நல்லா வளரும். நல்லா பூக்கள் நல்லா வரும். உங்கள் வீட்லேயும் ஒரு செடி இருந்துச்சுன்னா அதுலேருந்து நிறைய செடிகளை உருவாக்கலாம். பதியம் போட்டு தான் உருவாக்கணுன்ட்டு இல்லை, பதியம் போட்டும் எடுக்கலாம். இது எங்கள் வீட்டில் பதியம் போடாமலே நிறைய செடிகளை நான் எடுத்து இது இந்த லைனில் ஃபுல்லாமே நட்டிருக்கேன். உங்கள் வீட்லேயும் இதை மாதிரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடுத்து நடுங்க. நான் நல்லா வெயில் உள்ள இடத்துல வச்சிங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.